10,000 மேடை கண்டவன் நான் என்று பொய் சொல்லுகிற ஒரு பொய்யன் ஒரு 2 நாட்களுக்குள் மன்னிப்பை எழுத்து மூலமாக தந்து நேரடியாக கேட்காவிட்டால் அவருடைய கூற்றுக்கு வழக்கு தொடரப்படும் என்பதையும் எச்சரிக்கையாக அய்யாவழிக்கு ஆதரவாக இருப்பது போல ஒரு நிலைப்பாட்டை சொல்லி ayyavali மக்களை ஏமாற்றுவதற்காக நடக்கிற சதி. இன்று உலகத்தில் ayyavali என்று ஒன்று இருக்கிறது என்றால் அந்த அய்யாவழியினுடைய ஊற்று முகம் vaikundar தலைமைப்பதிதான். எங்கே வழிபாடு நடத்தக்கூடியவர்களும் இங்கே வந்துதான் திருநாமமும் முத்திரிப்பதமும் எடுத்துக்கொண்டு அங்கே வழிபாடை நடத்துவார்கள் என்பது நியதி. இந்த நியதியை கட்டமைப்பை அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற அயோக்கிய கும்பலிலே இருக்கிற sivachandran ஆனாலும் சரி, அந்த சுரேஷ் ஆனாலும் சரி, சுவாமி தோப்புக்கு வருகிறார்கள். ஜனாதிபதிக்கு நாங்க நாம விடுறோம், அவர் ஏற்றுக்கொள்ளுவாரா? சமத்துவத்தை பேசுகிறாரே என்று சொல்லுகிறார். sivachandran இந்த வழிபாட்டை வளர்த்தது போல கதை விட்டுக் கொண்டிருக்கிறார். பிழைப்புக்கு வழி இல்லாமல் இருக்கிற போது பிழைப்பு தேடி கொடுத்தவர் அடிகளார். அப்பொழுதே சொன்னேன், இவன் மிகப்பெரிய கேடன், இவனை வளர்க்காதே என்று நான் அடிகளாரிடம் சொன்னேன், கேட்கவில்லை. ஒரு பாட்டு கச்சேரிக்கு 30,000 ரூபாய் பேசியிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். 50,000 அம்மா அங்கிருந்து சொல்றாங்க. அது இப்போ இந்த 50,000-த்துல 2,000 குறவா இருக்கு, குறவு தாரேன்னா நான் மேடைக்கு ஏற மாட்டேன் என்பான். யாராவது ஒரு குற்றம் சுமத்த சொல்லுங்கள். பாலஜனாதிபதி ஒரு தாங்களுக்கோ ஒரு திருமணம் நடத்துவதற்கோ அழைக்கப்பட்டால் எனக்கு இவ்வளவு காசு தந்தால் தான் வருவேன் என்று யாராவது ஒருவர் குற்றம் சொல்ல முடியுமா? சனாதன தர்மத்தை அகில திரட்டு ஏற்றுக்கொள்ளவில்லை, ஐயா வழிபாடு ஏற்றுக்கொள்ளவில்லை. எந்த தாங்களுக்கு நான் சென்றால் வரவேண்டாம் என்று சொல்லிய ஒரு தாங்களை சுரேஷோ சிவச்சந்திரனோ காட்ட முடியுமா? திருமாவளவன் பதிக்கு வந்தார். திருமாவளவனும் பதிக்கு வந்திருக்கிறார். வேஷ்டி அணிந்து சட்டை கலத்தி தலப்பாகையோடு பதிக்கு வந்திருக்கிறார். இப்பொழுது அடிகளார் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அடிகளார் வீட்டிற்கு செல்லுகிற போது அங்கே உடை கட்டுப்பாடு கிடையாது.
இப்ப பொன்னார் sivachandran வச்சிருக்கிற துலங்காபதி இலங்காபதி என்று ஒன்று வைத்திருக்கிறான். இப்ப போனா அங்க பணிவிடை இருக்காது. உலகத்துக்கு வழிகாட்டக்கூடியவரா இப்ப போவோம். நீங்க நிரூபர்கள் எல்லாம் போங்க, அங்க பணிவிடை கிடையாது. சில நேரத்தில் ஒரு செல்லை வச்சு உச்சி படிப்பு நடக்கும். இவனா பேசுவது? இந்த மாசி ஊர்வலம் 48வது ஊர்வலம் கடந்த வாரம் நடந்தது. அதை உருவாக்கி உலவ விட்டது பால ஜனாதிபதியும் பிரஜாபதியும் தான். வேறு எவனும் அதிலே உரிமை கொண்டாட முடியாது. அய்யாவழிக்காக உழைப்பவர்கள் நாங்கள். உழைத்து உருவாக்கி வைத்திருக்கிற அய்யாவழியிலே பிழைப்புக்கு செல்லுகிற, கூலிக்கு மாரடிக்கிற sivachandran போன்றவர்களுக்கு எச்சரிக்கை விடுகிறேன். உங்களுடைய இந்த நிலைப்பாடு தொடருமேயானால் எச்சரிக்கை, எச்சரிக்கை, அவ்வளவுதான். இதுல பல அர்த்தங்கள் இருக்கிறது. அவன் நான் அரசியல்ல இருக்கிறேனா, நான் அரசியல் இருக்கிறேன், உனக்கு என்னடா? நீ அரசியலில் இருக்கிறா, நீ நோட்டா கிட்ட வர முடியாதவன். இதே சிவச்சந்திரனை பார்த்து கேட்கிறேன், நீ எந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு காசு வாங்காமல் சென்றாய்? கூட ஒரு கேள்வி, இந்த பத்திரிகையாளர் இதுல ஒரு கேள்வி, நீங்கள் யாரை ஆதரிப்பீர்கள் சொல்லியிருக்க வேண்டியதுதானே. நான் இருக்கிற பிஜேபியை ஆதரிப்பேன். அய்யாவழியை ஆதரிக்கிற, ஐயாவை கடவுள் என்று சொல்லுகிற இயக்கத்தை நான் ஆதரிப்பேன். நீ நடத்தின அந்த கூட்டத்திலே ஆளுநரே ஐயாவை ஜனாதனவாதி என்று கீழிறக்கி விட்டானே, வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா? இந்த சுரேசன் சிவச்சந்திரன் சொல்றாங்க, அது பொய், மேலாடை அணிவதற்கு தடை இருந்ததாக சொல்லுவது தவறு என்று சொல்லுகிறார். அருள்நூலை அவன் படித்திருக்க மாட்டான் என்று நினைக்கிறேன். சனாதனம் என்கிற அந்த சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற நீங்கள் இன துரோகிகள். பின்னங்கால் புடரியில் அடிக்கிற அளவுக்கு ஓடோட விரட்டுகிற சக்தி ஐயாவினுடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு உண்டு என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இது. இந்த திருநடையின் வடக்கு வாசலுக்கு வெளியே படுத்து காப்பாற்றப்பட்டு இந்த நடையால் வளர்க்கப்பட்ட ஒருவன் இன்னும் சொல்ல போனால் 10,000 மேடை கண்டவன் நான் என்று பொய் சொல்லுகிற ஒரு பொய்யன் குறை கூறுகிறான். என்னுடைய பிறப்பை பற்றி பேசுகிறான். ஒன்று சுரேஷ், ஒன்று sivachandran. ஒரு 2 நாட்களுக்குள் மன்னிப்பை எழுத்து மூலமாக தந்து நேரடியாக கேட்காவிட்டால் அவருடைய கூற்றுக்கு வழக்கு தொடரப்படும் என்பதையும் எச்சரிக்கையாக எடுத்துச் சொல்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா போதித்திருக்கிற தர்மம் வைகுண்ட தர்மம். அது தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று சொல்லுகிற தலையாய தர்மம். வர்ணாசுர தர்மம் என்றால் அதை எடுத்துச் சொல்லுகிற ஆளுநர் ரவி முழுமையாக சொல்ல மாட்டார். அதை ஆதரிக்கிற எவனும் இதுதான் வர்ணாசுர தர்மம் என்று எடுத்துச் சொல்ல மாட்டான். காரணம், அந்த வர்ணாசுர தர்மத்தில் பிராமணனுக்கு சூத்திரன் பணிவிடை செய்ய வேண்டும், பிராமணன் ஆண்டவனை விடவும் மேலானவன் என்று எடுத்துச் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எங்களுடைய அய்யாவழியில் உலகத்தை காத்து ரட்சிக்க வந்த ஐயா வைகுண்டர் அவரை வழிபடக்கூடியவர்களை பக்தன் என்ற நிலையில் இல்லாமல் அவருடைய பிள்ளை என்கிற நிலையிலே அவர் காட்டுகிற போது அவர் பிள்ளையாக காட்டுகிறார், சமத்துவமாக காட்டுகிறார். சனாதன தர்மம் ஏற்றுக்கொண்டிருக்கிற தீண்டாமை என்னும் தீது தொட்டால் தீட்டு என்கிற நிலையில் ஏற்படும் என்பதால் அதை மாற்றுவதற்கு தொட்டு நாமம் இட வேண்டும் என்கிற நடைமுறையை ஐயா வைகுண்டர் உருவாக்கினார். புரிந்து கொள்ள வேண்டும். சனாதன தர்மத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிற தொட்டால் தீட்டு, அந்த தீட்டை அப்புறப்படுத்துவதற்காக தொட்டு நாமம் இடுகிற வழிமுறையை ஐயா நமக்கு தந்திருக்கிறார். அது மாதிரி ஆலயத்துக்குள்ளோ பெரிய மனிதர்களிடம் போகும்போது தோளிலே தோள் சீலை போட முடியாது. எடுத்து இடுப்பிலே கட்டிவிட்டு அடிமை போல தலை குனிந்து செல்ல வேண்டும். என்னுடைய மக்கள் எனக்கு சமமானவர்கள். என்னிடம் வருகிற போது தலையில் தலைப்பாகை தரித்து ஆண் சிங்கம் போல தலை நிமிர்ந்து வர வேண்டும். ராஜநிகர் மரியாதை என்னுடைய பிள்ளைகளுக்கு உண்டு என்று காட்டுவதற்காகத்தான் தலையிலே தலைப்பாகை. சனாதன தர்மத்தில் எங்காவது தலைப்பாகை கட்டி வழிபாடு உண்டா? ஆளுநர் பதில் சொல்லுங்கள். எனவே சனாதன தர்மம் என்றால் நிலையானது, நிரந்தரமானது என்று சொல்லுகிறீர்களே. எங்களுக்கு பக்கத்திலே இருக்கிற சுசீந்திரம் கோயிலில், தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிற திருச்செந்தூர் முருகன் கோவிலில், நாகர்கோவிலிலே இருக்கிற நாகராஜா கோவிலில், மதுரையிலே இருக்கிற மீனாட்சி அம்மன் கோயிலில், திருவனந்தபுரத்திலே இருக்கிற பத்மநாபசாமி கோயிலில், கன்னியாகுமரியிலே இருக்கிற குமரி பகவதி அம்மன் கோயில், இப்படி எந்த பெரிய கோயிலிலும் எங்களுடைய முன்னோர்களை வழிபட அனுமதித்தீர்களா? அனுமதிக்கவில்லையே. சுசீந்திரம் தேரோட்டம் நடக்கிற போது திருவனந்தபுரம் கன்னியாகுமரி தேசிய நெடுஞ்சாலையில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்தால் தீட்டு என்பதற்காக தடுத்து வைத்திருந்தார்கள். இன்று தீட்டை ஆதரிக்கிற அந்த கும்பலோடு இருக்கிற பொன்னார், அவருடைய பாட்டனார் ஆசாராமத்திலிருந்து அக்கறை வரையிலும் லுங்கி அணிந்து கொண்டு தலையிலே இஸ்லாமியர்கள் அணிகிற குல்லாவை அணிந்து கொண்டு கடந்தாரே, அவருக்கு இருக்கிற உணர்வு, நம்மை தீண்டத்தகாதவன் என்று அப்புறப்படுத்துகிறார்களே, அந்த அப்புறப்படுத்துதலை தாண்ட வேண்டும் என்கிற தன்னம்பிக்கை பொன்னாருக்கு இல்லாமல் போனது வருத்தம்தான். எனவே இப்பொழுது தேர்தல் வருகிற காலகட்டம், தேர்தல் வருகிற காலகட்டத்தால் கவர்னர் மாளிகையின் மூலமாக ஏதோ இந்த கவர்னர் அய்யாவழிக்கு ஆதரவாக இருப்பது போல ஒரு நிலைப்பாட்டை சொல்லி ayyavali மக்களை ஏமாற்றுவதற்காக நடக்கிற சதியினுடைய வெளிப்பாடுதான் அது என்று சொல்லுகிறேன். இன்று உலகத்தில் ayyavali என்று ஒன்று இருக்கிறது என்றால் அந்த அய்யாவழியினுடைய ஊற்று முகம் vaikundar தலைமைப்பதிதான். இங்கிருந்துதான் இந்த வழிபாடு புறப்படுகிறது. எங்கே வழிபாடு நடத்தக்கூடியவர்களும் இங்கே வந்துதான் திருநாமமும் முத்திரிப்பதமும் எடுத்துக்கொண்டு அங்கே வழிபாடை நடத்துவார்கள் என்பது நியதி. இந்த நியதியை கட்டமைப்பை அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிற அயோக்கிய கும்பலிலே இருக்கிற sivachandran ஆனாலும் சரி, அந்த சுரேஷ் ஆனாலும் சரி, சுவாமிதோப்புக்கு வருகிறார்கள்.
என்னிடம் நாமம் வாங்கி இருக்கிறார்கள். இப்ப சொல்றாரு, ஜனாதிபதிக்கு நாங்க நாமம் விடுறோம், அவர் ஏற்றுக்கொள்ளுவாரா, சமத்துவத்தை பேசுகிறாரே என்று சொல்லுகிறார். நீ ஏன் என்னிடம் வாங்குகிறாய்? நீ வாங்க வேண்டாம், நீ வாங்க வேண்டாம், வர வேண்டாம். sivachandran இந்த வழிபாட்டை வளர்த்தது போல கதை விட்டுக் கொண்டிருக்கிறார். ஒரு காலத்தில் பாடுவார், அன்பு மனம் கொண்ட அடிகளார் என்று பாடுவார். பிழைப்புக்கு வழி இல்லாமல் இருக்கிற போது பிழைப்பு தேடி கொடுத்தவர் அடிகளார். அப்பொழுதே சொன்னேன், இவன் மிகப்பெரிய கேடன், இவனை வளர்க்காதே என்று நான் அடிகளாரிடம் சொன்னேன், கேட்கவில்லை. சரி, இப்போ ayyavali வளர்க்கிறார். ஒரு பாட்டு கச்சேரிக்கு 30,000 ரூபாய் பேசியிருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுவோம். 50,000 அம்மா அங்கிருந்து சொல்றாங்க. அது இப்போ இந்த 50,000த்துல 2,000 குறைவா இருக்கு, குறவு தாரேன்னா நான் மேடைக்கு ஏற மாட்டேன் என்பான். யாராவது ஒரு குற்றம் சுமத்த சொல்லுங்கள். பாலஜனாதிபதி ஒரு தாங்களுக்கோ ஒரு திருமணம் நடத்துவதற்கோ அழைக்கப்பட்டால் எனக்கு இவ்வளவு காசு தந்தால் தான் வருவேன் என்று யாராவது ஒருவர் குற்றம் சொல்ல முடியுமா? இதே வள்ளியூர் சுரேஷ் ஒரு தாங்கள் அன்பர் என்னை திறப்புவிழாக்கு அழைத்த போது பாலஜனாதிபதி 25,000 கொடுத்தால் தான் வருவார் என்று சொன்னார். வள்ளியூர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிழக்கு புறம் இருக்கிற தாங்கல், அதனுடைய திறப்பு விழாவிற்கு 25,000 ரூபாய் கொடுக்காவிட்டால் பாலஜனாதிபதி வரமாட்டார் என்று சொன்னபோது ஆரிஸ் என்னிடம் அழைத்து வந்தார். நான் அந்த தாங்கலை திறக்கப் போனேன். என்னுடைய நினைவு சரியாக இருக்குமேயானால் அது ஆரிஸ் ஐயா அவர்களுடைய திருமண நாள் அன்று. அன்று நான் பேசிவிட்டு என்னிடம் மிகச் சிறப்பான நடித்து கொண்டு என் பக்கத்திலே அந்த சுரேஷ் நின்று கொண்டிருந்தான். நான் ஐயாவை பற்றி பேசிவிட்டு இறுதியிலே அந்த தாங்களுடைய பணிவிடையாளரை அழைத்தேன். கேட்டேன், ஐயா உங்கள்கிட்ட இவ்வளவு ரூபா தந்தால்தான் நான் வருவேன் என்று சொன்னேனா என்று கேட்டேன். இல்லை, கேட்கவில்லை. ஏதாவது நீங்க எனக்கு வழிச்செலவுக்கு தந்தீர்களா? தரவில்லை. என்னுடைய பயணம் அப்படித்தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றும் செல்லுகிறேன். அடுத்த ஞாயிறு சென்னை செல்லுகிறேன். இன்று நான் மும்பையிலே இருக்க வேண்டும். மாநாடு நடத்தியவரில் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லை, மாநாடை ஒத்தி வைத்திருக்கிறோம், செல்லுகிறோம். எங்கேயாவது யாரிடமாவது எனக்கு காசு தாருங்கள் என்று கேட்டோமா? தம்பி தட்சிணம் அங்கெல்லாம் பல இடங்களில் அலைந்து கொண்டிருக்கிறார். ஏதாவது செய்தி உண்டா? அவர் கூட இதனுடைய தாக்கம் தவறுதலாக நம்ம காப்பை போட்டு ஒரு பதிவிட்டிருந்தார், நான் பார்த்தேன். அந்த காப்பு சனாதன தர்மத்திற்காக சொல்லவில்லை. சனாதன தர்மத்தை அகில திரட்டு ஏற்றுக்கொள்ளவில்லை, ஐயா வழிபாடு ஏற்றுக்கொள்ளவில்லை. எவனோ சொல்லுவான், கூலிக்கு மாரடிக்கிற குறுமதியாளர்கள் சொல்லுகிற குற்றச்சாட்டுக்கள் எடுபடாது. 7000 தாங்களில் ஒரு தாங்களில் கூட அவர்களுக்கு உரிமை இல்லை என்று இருக்கிறார்கள். ஒரு 25,000 தாங்கல் இருக்கிறது. அந்த தாங்கல்களுக்கும் பால ஜனாதிபதிக்கும் உரிமை கிடையாது, உறவு உண்டு. எந்த தாங்களுக்கு நான் சென்றால் வரவேண்டாம் என்று சொல்லிய ஒரு தாங்களை சுரேஷோ சிவச்சந்திரனோ காட்ட முடியுமா? எனவே நான் பத்திரிகையாளர்களுக்கும் ஒன்று சொல்லுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், இப்பொழுதெல்லாம் ஏதோ ஒன்றை உத்தரவாதம் உத்தரவாதம் என்று உத்தரவாதமே இல்லாதவைகளை உத்தரவாதம் என்று காட்டிக்கொண்டு ஒரு உண்மையை மறைக்கிற தன்மை இன்று இந்திய அளவிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ ஒரு செய்தி இவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பிலே சொல்லுகிறார்கள், திருமாவளவன் பதிக்கு வந்தார். திருமாவளவனும் பதிக்கு வந்திருக்கிறார். வேஷ்டி அணிந்து சட்டை கலத்தி தலப்பாகையோடு பதிக்கு வந்திருக்கிறார். இப்பொழுது அடிகளார் வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அடிகளார் வீட்டிற்கு செல்லுகிற போது அங்கே உடை கட்டுப்பாடு கிடையாது. இப்ப பொன்னார் sivachandran வச்சிருக்கிற துலங்காபதி இலங்காபதி என்று ஒன்று வைத்திருக்கிறார். இப்ப போனா அங்க பணிவிடை இருக்காது. உலகத்துக்கு வழிகாட்டக்கூடியவரா. இப்ப போவோம், நீங்க நிரூபர்கள் எல்லாம் போங்க, அங்க பணிவிடை கிடையாது. சில நேரத்தில் ஒரு செல்லை வச்சு உச்சி படிப்பு நடக்கும். இவனா பேசுவது, அவர் பேசுவார். இந்த வழிபாட்டை அவர் வளர்த்தாராம். ஒரு நாள் அன்ன தர்மம் கொடுத்தது உண்டா? இப்போ அறக்கட்டளையின் மூலமாக 16 வருடங்கள் தொடர்ந்து அன்ன தர்மம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாசி ஊர்வலம் 48வது ஊர்வலம் கடந்த வாரம் நடந்தது. அதை உருவாக்கி உலவ விட்டது பால ஜனாதிபதியும் பிரஜாபதியும் தான். வேறு எவனும் அதிலே உரிமை கொண்டாட முடியாது. எனவே அய்யாவழிக்காக உழைப்பவர்கள் நாங்கள். உழைத்து உருவாக்கி வைத்திருக்கிற அய்யாவழியிலே பிழைப்புக்கு செல்லுகிற கூலிக்கு மாரடிக்கிற sivachandran போன்றவர்களுக்கு எச்சரிக்கை விடுகிறேன்.
உங்களுடைய இந்த நிலைப்பாடு தொடருமேயானால் எச்சரிக்கை, எச்சரிக்கை, அவ்வளவுதான். இதுல பல அர்த்தங்கள் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக அவன் கட்டி வைத்திருக்கிறது நீர்வழி புறம்போக்கு, நீர்வழி புறம்போக்கு. அவன் நான் அரசியலில் இருக்கிறேனா, நான் அரசியலில் இருக்கிறேன், உனக்கு என்னடா? நீ அரசியலில் இருக்கிறா, நீ நோட்டா கிட்ட வர முடியாதவன். நான் நோட்டாவை தாண்டி செல்லக்கூடியவன். 96 தேர்தலில் ஒரு 2000 வாக்குகளை அதிகம் பெற்றிருப்பேனே ஆனால் வெற்றி பெற்றிருப்பேன். 27 பூத்தில் ஜனநாயகம் கபலீகரம் நடந்தது, அங்கே பூத் கேப்சரிங் நடந்தது. அப்பொழுது இருந்த ஆதிக்க வர்க்கம் அடங்கி போயிருந்தது. அது இல்லாமல் இருந்தால் நான் அன்று சட்டமன்ற உறுப்பினர், நான் கவலைப்படவில்லை. அவ்வளவு கபலீகரங்களையும் செய்த ஒரு கூட்டம். நான் என்கிட்ட யார் கேட்டாலும் நான் திராவிட இனத்தவன், திராவிட இயக்கங்களில் பயணித்திருக்கிறேன் என்று தலை நிமிர்ந்து சொல்லுவேன். இன்றும் ஒரு கட்சியினுடைய உறுப்பினர் தான். வழிபாட்டுக்குள்ளே என்னுடைய அரசியலை நான் காட்ட மாட்டேன். என்னுடைய அரசியல் பயணம் தொடரும், அதை எவனும் தடுக்க முடியாது. கூலிக்கு மாரடிப்பவன் அல்ல. இதே சிவச்சந்திரனை பார்த்து கேட்கிறேன், நீ எந்த தேர்தல் பிரச்சாரத்திற்கு காசு வாங்காமல் சென்றாய்? இப்போ கூட ஒரு கேள்வி, இந்த பத்திரிகையாளர் இதில் ஒரு கேள்வி, நீங்கள் யாரை ஆதரிப்பீர்கள் சொல்லியிருக்க வேண்டியதானே. நான் இருக்கிற பிஜேபியை ஆதரிப்பேன். அய்யாவழியே ஆதரிக்கிற, ஐயாவை கடவுள் என்று சொல்லுகிற இயக்கத்தை நான் ஆதரிப்பேன். என்னடா புறம்போக்கு! நீ நடத்தின அந்த கூட்டத்திலே ஆளுநரே ஐயாவை ஜனாதனவாதி என்று கீழிறக்கி விட்டானே, வெட்கம் இல்லையா, மானம் இல்லையா? எனவேதான் சனாதனம் என்பது நிறைய ஈனத்தனங்களை உள்ளடக்கியது. அது நிரந்தரமானது என்றால் சுசீந்திரத்துக்குள்ளே ஏன் உள்ளே விடவில்லை? வைக்கத்திலே உள்ளே அனுமதிக்காதவர்களை தந்தை பெரியார் போராடி உள்ளே அனுமதிக்க வைத்தார். சுசீந்திரத்திலே போராட்டம் நடந்தது, தென்காசியிலே போராட்டம் நடந்தது, சிவகாசியிலே போராட்டம் நடந்தது, மதுரையிலே போராட்டம் நடந்தது. எதற்கு? கிறிஸ்தவர்களை உள்ளே அனுப்புங்கள் என்றால் போராட்டம் நடந்தது. ஐயா இல்லத்தில் சுட்டி காட்டி இருக்கிற அந்த 18 வகையான இன்றைய நிலையில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட சமூக மக்களை வழிபட உள்ளே அனுப்பு என்கிற போராட்டம் தான். இந்துக்கள் அந்த கோவிலிலே நம்பிக்கை கொண்டவர்கள், அவர்களுடைய ஜாதியால் கோயிலுக்குள்ளே அனுமதிக்காத நிலை இருந்த சனாதன தர்மத்தை எதிர்த்து உள்ளே உள் நுழைவு போராட்டத்தை நடத்தியவர்கள் கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களோ இல்லாதவர்களோ அது நமக்கு பிரச்சனை இல்லை.
மேலாடை அணிய முடியாது என்கிற நிலையை மாற்றி அந்த உரிமையை பெற்றுத் தந்தவர் ஐயா வைகுண்டர். கேவலம் இந்த சுரேசன் சிவச்சந்திரன் சொல்றாங்க, அது பொய், மேலாடை அணிவதற்கு தடை இருந்ததாக சொல்லுவது தவறு என்று சொல்லுகிறார். அருள்நூலை அவன் படித்திருக்க மாட்டான் என்று நினைக்கிறேன். பூமகள் போட்ட தோள்சீலை போடாதே என்று அடித்தானே சிவனே ஐயா என்று வருகிறதே, ஈனப்பிறவியே இதை படிக்காமல் பேசாதே, இதுதான் என்னுடைய முறையீடு. எனவே ஒரு இடத்தில் இல்லை, ஐயா மக்கள் பட்ட துன்பங்களை அகிலத்திரட்டில் 2 பக்கங்களில் எடுத்திருக்கிறார். எப்படியெல்லாம் வரி கேட்கப்பட்டது, எப்படியெல்லாம் கொடுமைகள் நிகழ்த்தப்பட்டது என்பது அகிலத்திரட்டிலே தெளிவாக இருக்கிறது. இவற்றையெல்லாம் மறைத்துவிட்டு நம்மை அடிமைப்படுத்தி நமக்கு மனித உரிமையை மறுத்த சனாதனம் என்கிற அந்த சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற நீங்கள் இன துரோகிகள். எந்த ஆதிக்க சக்தி நம்மை அடிமைப்படுத்தியதோ அந்த ஆதிக்க சக்தி மீண்டும் அடிமைப்படுத்துவதற்கு ஒரு களம் காணுகிறது மதத்தின் பேரால். அந்த களத்தில் ஆதிக்க சக்திகளுக்கு துணை நிற்க போகிற துரோகிகள் நீங்கள். எனவே அரசியல் என்பது ஐயா வைகுண்டர் வழிகாட்டி தந்திருக்கிறார். அங்க அழகா சொல்றான், சாதியில் கீழான சாணாரில் சாமி வருவாரோ என்று சொல்லுகிறான். வருவார், வந்தார். அதுதான் ஐயா வைகுண்டர். அந்த ஐயா வைகுண்டரை வழிபடக்கூடிய மக்கள் சமுதாய தீங்கு வருகிற போது அந்த தீங்கை ஒழிப்பதற்கு எதிர்த்து போராட வேண்டும். அது ஐயா நமக்கு கற்றுத்தந்திருக்கிற பாடம். அந்த பாடத்தின் வழி ஐயாவினுடைய வழியில் நம்மை சிதைக்கிற, நம்மை மீண்டும் அடிமைப்படுத்துவதற்கு முயற்சிக்கிறவர்களை பின்னங்கால் பூட்டரியில் அடிக்கிற அளவுக்கு ஓடோட விரட்டுகிற சக்தி ஐயாவினுடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு உண்டு என்பதை தெரிவிப்பதற்காகத்தான் இது சனாதன தர்மம். அரசியலுக்காக நீ சொல்லலாம், அந்த சனாதன தர்மத்தை நீ சொல்லுகிற அந்த சனாதனம் என்பது தர்மம் அல்ல. சனாதன அதர்மத்தை அழிப்பதற்காகத்தான் ஐயா வைகுண்ட தர்மத்தை தந்தார். அந்த தாழ கிடப்பாரை தற்காக்கிற வழியிலே நடப்போம், தர்மயுக வாழ்வு பெறுவோம். ஐயா உண்டு.